சென்னைக்கு அளித்த சிறப்பு நிதி 5000 கோடி ரூபாய் என்ன ஆனது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை பல்லாவரத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தேர்தலுக்கும் ஒரு நாட்டு செக்யூரிட்டி ரிலேஷன்ஷிப்புக்கும் இறையாண்மை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் தேர்தல் தான் தேவைன்னு வச்சுங்க. இந்த விஷயத்துல எப்ப வேணா எங்க வேணா பேசலாம். நம்ம நாட்டின் இறையாண்மை, நம்ம நாட்டோட இன்டிகிரிட்டி அண்ட் நம்மளோட நாட்டின் ஜியோ ரைட், அதனாலதான் எடுக்கப்படும். ஒண்ணு. ரெண்டாவது ஒரு ஆர்டிஐ, அந்த ஆர்டிஐ விவரமா நான் வேணுமே தமிழ்லையும் என்னோட ட்விட்டர்ல போட்டிருக்கேன். இதுல பிரைமரி பாயிண்ட் என்ன, கச்சத்தீவு எப்போ 74 நடந்துச்சு, ஏங்க இப்போ அதை பத்தி பேசுறீங்கன்னு கேட்கலாம். ஆனா அப்போல இருந்து சராசரி 50 வருஷத்துக்கு ஒரு உண்மைக்கு புறம்பான பிரச்சாரம் நடந்துட்டு, எங்களுக்கு தெரியாம கொடுத்துட்டாங்க, யாரோ கொடுத்துட்டாங்க, எப்படி கொடுத்தாங்க என்னன்னு எங்களுக்கு தெரியாது, ஓ இப்ப யாரும் அதை மீட்டு படுத்து, இந்த மாதிரி ஒரு பொறுப்பு இல்லாத பேச்சு நிறைய மக்கள். அதுல மீனவர்களோட இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லை, இன்னைக்கு யாரோ ஒரு பெரிய மூத்த தலைவர் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா பின் ஏன் அதை பத்தி 74 அவ்வளவு ஆச்சு? அந்த ஏரியால மீனவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கு, மீனவர்களுடைய குடும்பங்களும் அந்த தொழுகைக்காக அந்தோனியார் சர்ச்சுக்கு போறவங்களும் போயிட்டு தான் இருக்காங்க. அதனால அந்த விஷயத்துல அது நம்மளுடைய எக்கனாமிக் ஜோன்ல வந்து இத்தனையும் இருக்கும்போது இன்னைக்கு அதை பத்தி நீங்க பேசாதீங்கன்னு சொல்றதுக்கான ஒரு தைரியத்தோட முன்னு வரவங்கள நான் கேட்கிறேன். அந்த ரெண்டு பேரும் அப்பவும் கூட்டணி இப்பவும் கூட்டணி. அப்போ ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க, இப்ப அதை பத்தி கேட்டா உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அப்போ ஒரு விஷயத்துல பண்ணதை மறுத்துக்கிட்டு நீங்க இப்ப வரைக்கும் என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கீங்க. கச்சத்தீவை பத்தி எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நாங்க ஒண்ணும் பண்ணலை, நீங்க மீட்டு கொடுங்க, நீங்க எடுத்து கொடுங்க, பொய் பிரச்சாரம். நான் அதனாலதான் மரியாதையா உண்மைக்கு புறம்பான உண்மைக்கு புறம்பானங்கிறேன். 2014 டிஎம்கே யூபிஏல பாகம் ஒரு பார்ட்னரா இருந்த காலத்துல 5 மீனவர்களை தூக்கில் ஏற்றினாங்க இலங்கை. முதல் முதல்ல மோடி ஐயா பண்ணது என்னன்னா, இலங்கை அரசோட பேசி அந்த தூக்கிலிடப்பட்ட 5 மீனவர்களை உயிரோட அவங்க அவங்க வீட்டுல கொண்டு வந்து இறக்கு. இது யூபிஏ டைம்ல தூக்கிலிடப்பட்ட கேஸ். 2014 மோடி ஐயா வந்த உடனே அந்த 5 பேரையும் மீட்டு உயிரோட கூட்டிட்டு வந்து அவங்க அங்கேயே ஜெயில வச்சுருவேன் அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க.